அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தற்போது திருச்செந்தூர் முருகர் கோவிலில் பார்க்கும்போது மகா கும்பாபிஷேக விழா வந்து நடைபெற்றிருக்கிறதுங்க. அதாவது ஜூலை மாதம் ஏழாம் தேதி காலையில் பார்த்தீங்க அப்படின்னா ஆறு பதினைந்து மணி முதல் ஆறு ஐம்பது வரையிலான மணிக்குள்ளாக பார்த்தோம் அப்படின்னா மகா கும்பாபிஷேகம் நடந்திருக்கக்கூடிய நிலையில் கோவில் கருவறையில் வீற்றிருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்ட போது எடுக்கப்பட்ட ஒரு வீடியோ காட்சி பக்தர்களை பரவசமூட்டக்கூடிய வகையில் அமைந்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த குடமுழுக்குக்காக வந்திருந்த லட்சக்கணக்கான பக்தர்கள் தரிசனத்திற்காக திறக்கப்பட்டிருந்த கருவறையின் போது மகா தீபாராதனை காண்பிக்கும் போது கருவறையில் வீற்றிருக்கக்கூடிய முருகன் காட்சியளிக்கக்கூடிய விதம் அப்படிங்கிறது மக்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவில் வந்து வியப்பையும் ஒரு விதத்தில் பார்க்கும்போது க முருகப்பெருமானை கண் திறந்து ஆசிர்வாதம் செய்யக்கூடிய வகையில் ராஜ அலங்காரமும் வந்து தோற்றுவிக்கிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அது குறித்து தான் இன்றைக்கி நாம் ஒரு வீடியோ தொகுப்போடு இன்னும் பலவேறு விஷயங்களோடு நாம் சேர்த்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முருகப்பெருமான் அப்படின்னு சொன்னாலே தமிழ் கடவுள் அப்படின்னு சொல்லலாம். அழகு மிகுந்த ஒரு கடவுள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா முருகப்பெருமானுக்கு ஆயிரம் பெயர்கள் இருக்கு. அழகுக்கு பெயர் போனவர் முருகப்பெருமான், தமிழுக்கு பெயர் போனவர் முருகப்பெருமான். இவருக்கு பார்த்தோம் அப்படின்னா ஆறு படை வீடுகள் இருக்குங்க. அந்த ஆறு படை வீடுல இரண்டாவது படை வீடாக விளங்குவது தான் திருச்செந்தூர் சுவாமி சுப்பிரமணியர் ஆலயம். இந்த ஆலயம் மற்ற கோவில்களை காட்டிலும் ஒரு தனி சிறப்பு மிகுந்தது அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு கேட்குறீங்கன்னா எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான், கடற்கரையில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு திருத்தலம். ஏன்னா மற்ற திருத்தலங்கள் எல்லாமே மலையின் மீது குன்றின் மீது அமைந்திருக்கும். இதனாலேயே முருகப்பெருமானுக்கு குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் வீற்றிருப்பார் அப்படின்ற பழமொழியும் வந்து தோன்றுது அப்படின்னு நாம சொல்லலாம். ஒரே ஒரு தலம் அப்படின்னு சொன்னால் திருச்செந்தூர். திருச்செந்தூர் தலம் மட்டும்தாங்க கடலை ஒட்டி இருக்கக்கூடிய ரம்யமாக காட்சியளிக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மற்ற தலங்கள் எல்லாமே மலை மீது இருக்கக்கூடிய திருத்தலங்கள் தான். இப்போ இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோவிலில் பார்த்தோம் அப்படின்னா மகா கும்பாபிஷேகம் நடைபெற போ நடைபெற்றிருக்கிறது. இதுக்காக பார்த்தோம் அப்படின்னா முந்நூறு கோடி செலவில் வந்து ஆஹ் குடமுழுக்கு விழாவிற்கான ஏற்பாடுகள் வந்து அறங்காவலர் வந்து செய்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மகா கும்பாபிஷேக விழாவில் வந்து பத்து லட்சத்திற்கும் அதிகமான பக்தர்கள் வந்து வருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அதையும் தாண்டி நிறைய பக்தர்கள் பத்து லட்சத்திற்கும் மேலான பக்தர்கள் வந்து வருகை புரிந்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா குடமுழுக்கு விழா அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பரவசமூட்டக்கூடிய ஒரு விஷயம். முருகப்பெருமானுக்கு நடைபெற்ற, அதுவும் திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய Murugan உக்கு நடைபெற்ற இந்த மகா கும்பாபிஷேக திருவிழாவை ஒட்டி பார்த்தோம் அப்படின்னா லட்சக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் காண்பதற்காக வந்திருக்காங்க. இந்த குடமுழுக்கு விழா நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் பார்க்கும்போது ஆறு பதினைந்து மணி முதல் ஆறு ஐம்பது மணிக்குள்ளாக வந்து மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றிருக்கிறது. அதை அடுத்து பார்த்தோம் அப்படின்னா கருவறையில் வீற்றிருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு ராஜ அலங்காரங்கள் தோற்றுவிக்கப்பட்டு அணிவிக்கப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. அந்த மகா தீபாராதனை காண்பிக்கும் போது பக்தர்கள் அனைவருமே பரவசத்துல கந்தனுக்கு அரோகரா, முருகருக்கு அரோகரா அப்படின்னு கோஷமிட்டது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஆச்சரியத்தை ஏற்படுத்துவதோடு மட்டும் இல்லாம கருவறையில் வீற்றிருந்த முருகப்பெருமானை நேரடியாக பக்தர்களுக்கு காட்சி தருவது போல் அந்த ராஜ அலங்காரமும் இருந்தது அப்படின்னு பக்தர்கள் மேலும் பரவசம் அடைந்திருக்கிறார்கள் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வீடியோ தொகுப்பு தற்போது தங்களுடைய பார்வைக்கு. நீங்கள் பார்த்துட்டு இருந்த இந்த வீடியோ தொகுப்பு அப்படிங்கிறத வந்து திருச்செந்தூர் கருவறையில் வீற்றிருந்து அருள் பாலிக்கக்கூடிய முருகப்பெருமான் பக்தர்களுக்காக காட்சி அளித்த தரிசனம் கொடுத்த ஒரு அற்புதமான வீடியோ காட்சி தாங்க. கருவறையில் வீற்றிருந்து மகா தீபாவளி காண்பிக்கும் போது பக்தர்கள் பரவசம் அடைந்து கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா அப்படின்னு கந்த பெருமானை வந்து புகழ்ந்து பாடி தங்களுடைய ஆரவாரத்தை வெளிப்படுத்தினார்கள் பக்தர்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த திருக்கோவில் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு திருத்தலம் அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா ஆறு படை வீடுல இரண்டாவது படை வீடாக விளங்கக்கூடிய திருச்செந்தூர் முருகன் கோவில் கடற்கரையை ஒட்டி அமைஞ்சிருக்கிறது. இந்த திருத்தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா பொதுவாகவே வந்து ஒவ்வொரு நாளும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து முருகப்பெருமான தரிசனம் செய்வதற்காகவே வருவாங்க அப்படின்னு சொல்லலாம். அதிலும் பார்த்தோம் அப்படின்னா பௌர்ணமி தினங்கள் பார்த்தோம் அப்படின்னா அதீத மக்கள் வருவாங்க. பௌர்ணமி தினத்தில் பார்க்கோம் அப்படின்னா ஒரு லட்சத்திற்கும் மேலான பக்தர்கள் வருகை புரி புரிவாங்க. ஏன்னா பௌர்ணமி தினத்தன்று அந்த கடற்கரையில் வந்து ஒரு நாள் தங்கி இருந்தால் அவங்களுடைய பிரார்த்தனைகள் வேண்டுதல்கள் வந்து நிறைவேறுவதா தற்போது ஒரு ஐதீகம் வந்து நிலவி வந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதன்படி பார்க்கும்போது ஒவ்வொரு மாத பௌர்ணமி தினத்தன்றும் திருச்செந்தூர் முருகர் கோவிலில் தரிசனம் கண்டு கடற்கரையில் வந்து மக்கள் வந்து படுத்து எந்திரிக்கிறது, அதாவது ஒரு நாள் தங்குறது அப்படின்ற ஒரு நிகழ்வை வந்து செய்துட்ருக்காங்க. இதன் காரணமாக நிறைய பக்தர்களுடைய வாழ்க்கையில் விடுவு காலம் பிறந்திருக்கிறது அப்படின்னு அவங்களும் பக்தர்களும் வந்து தங்களுடைய கருத்துக்களையும் வந்து ரொம்பவும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்திருக்காங்க. இதன் காரணமாகவே ஒவ்வொரு மாதத்திலையும் வரக்கூடிய பௌர்ணமி தினத்தில் அதீத மக்கள் வந்து வந்து முருகப்பெருமானை தரிசனம் செய்கிறார்கள். அதே மாதிரி அமாவாசை தினத்திலையும் பார்த்தோம் அப்படின்னா முருகப்பெருமானை தரிசனம் செய்யறதுனால தங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய கிரக தோஷங்கள், அது மட்டும் இல்லாம வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள் துயரங்கள் அனைத்தையும் நீக்க அமாவாசை தினங்கள்லையும் முருகப்பெருமானை தரிசனம் செய்வது அப்படிங்கிறது மிக மிக சிறப்புக்குரிய ஒன்றாக மாறிக்கொண்டு வந்துட்டுருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா மகா கும்பாபிஷேக விழா அப்படிங்கிறது திருச்செந்தூரில் நடைபெற இருந்த நிலையில இன்று காலை நடைபெற்ற அந்த திருவிழாவில் பத்து லட்சத்திற்கும் அதிகமான பக்தர்கள் வந்து கலந்து கொண்டு முருகப்பெருமானை வந்து தரிசனம் செய்த செய்திருக்கிறார்கள். இந்த பக்தர்களினுடைய வருகைக்காகவே பார்த்தோம் அப்படின்னா அரசாங்கமும் சரி, அங்கே இருக்கக்கூடிய கோவில் அறங்காவலர் துறையினரும் சரி, எண்ணற்ற பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து மக்களுக்காக வந்து செய்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது முந்நூறு கேமராக்கள் பொருத்தப்பட்டிருக்கிறது, சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டிருக்கு, ரயில்கள் இயக்கப்பட்டிருக்கிறது, முப்பது இடங்களில் குடிநீர் வசதி, நூறு கழிப்பிடங்கள், மக்கள் வந்து அமர்வதற்காக ஆயிரம் பரப்பளவில் வந்து த உட்காந்து பார்க்கக்கூடிய வகையில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து மேற்க கார் பார்க்கிங் போன்ற நிறைய விஷயங்கள் வந்து திருச்செந்தூர் முருகன் கோவிலில் வந்து மக்களுடைய பாதுகாப்பிற்காகவும் மக்கள் வந்து எந்த சிரமமும் இருக்காமல் முருகப்பெருமானை தரிசனம் செய்யணும் அப்படின்றதுக்காகவும் பல்வேறு ஏற்பாடுகள் வந்து அரசாங்கமும் சரி, கோவில் அறங்காவல் துறையினரும் சரி அதிகமான இதில் வந்து செய்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் கடற்கரையிலையும் பார்த்தீங்க அப்படின்னா தொண்ணூறு கோடி செலவில் வந்து தடுப்புச் சுவர் அமைப்பதற்கான பணிகளும் முழு மூச்சில் நடைபெற்று வந்துட்டு இருக்கக்கூடிய நிலையில் எழுபது எழுபத்தி ஆறு தீகுண்டங்கள், அதாவது வந்து யாகசாலைகள் வந்து அமைக்கப்பட்டு பக்தர்கள் வந்து காட்சி பக்தர்கள் வந்து அதில் கலந்து கொள்ளணும் அப்படின்றதுக்காகவே எழுபத்தி ஆறு யாக குண்டங்களும் வந்து அமைக்கப்பெற்றிருக்கிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த மகா கும்பாபிஷேகம் அப்படிங்கிறது மக்களால் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்டு ரொம்ப நாள் பல விஷ பல நாட்களாக எதிர்பார்க்கப்பட்டிருந்த இந்த மகா கும்பாபிஷேகம் தற்போது நடந்து முடிஞ்சிருக்கக்கூடிய நிலையில ப முருகப்பெருமானே கருவறையில இருந்து வீற்றிருந்து பக்தர்களுக்கு வந்து தரிசனம் கொடுத்திருப்பது பக்தர்களுக்கு காட்சி தந்திருப்பது அப்படிங்கிறது வந்து மக்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவில் வந்து உற்சாகத்தையும் வியப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா திருச்செந்தூரில் தற்போது நிலவரம் அப்படிங்கிறது வந்து கட்டுக்கடங்காத கூட்டம் அலைமோதி கொண்டிருக்கிறது. பக்தர்கள் அவ்வளவு பக்தர்கள் வந்திருக்காங்க. தமிழ்நாடு சுற்றி மட்டும் கிடையாதுங்க, வெளியூர் வெளிநாட்டில் இருந்து கூட பக்தர்களினுடைய வருகை அதிகப்படியாக இருந்து கொண்டிருக்கிறது. இன்னும் பக்தர்களினுடைய வருகை இருந்து கொண்டே தான் இருக்கிறது அப்படின்னும் சொல்லி அங்கிருந்து ஒரு தகவல்களும் தற்போது பார்த்தீங்க அப்படின்னா வெளியாகி இருக்கிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அந்த அளவுக்கு முருகப்பெருமானுக்கு உலகெங்கிலும் பார்த்தோம் அப்படின்னா பக்தர்கள் நிறைந்து காணப்படுகிறார்கள். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்களும் முருகப்பெருமானினுடைய தீவிர பக்தர் அப்படின்னா, உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் Murugan உக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா அப்படின்ற பதை வந்து பதிவு பண்ணுங்க. உங்கள் மனசுலையும் சொல்லுங்கள். முருகப்பெருமானினுடைய பரிபூரண அருள் உங்களுக்கு என்றென்றும் நிலைத்து நிற்கட்டும்.